நண்பர்களே, மதுரை கோசாகுளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐம்பது சதுரடியில் கட்டப்பட்ட வீடாக இருக்குது. ஒரு மூணு சென்ட் இடங்க ரோட்டோட சேர்த்து ஒரு அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க. வீடு இந்த மாதிரி வருது பாருங்க. ரோட்டடியாக இருக்குது. ஒரு இருபத்தி நாலு அடி ரோடு இருக்குது. இந்த மாதிரி வருது பாருங்க. இந்த மாதிரி வருதுங்க. ரோடு ஃபேஸாக இருக்குங்க. தெற்கு பார்த்த வீடா தெற்கு பார்த்த வீடா அமைஞ்சிருக்குது. ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. நெகோசபிள், பேசிக்கலாங்க. ரேட்டு பேசிக்கலாம். வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி எம்எஸ் கேட் எல்லாமே நல்லா இருக்குது. போர் இந்த மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி பார்க்கிங் வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் காரை தாராளமாக பார்க் பண்ணலாம். இதில் கொஞ்சம் ஸ்விஃப்ட்டையே ஏற்றி கூட பார்க் பண்ணலாம். மாருதி ஸ்விஃப்ட்டு இந்த மாதிரி வருது. நல்லா இருக்குது. டைல் டிசைன்லாம் வால் டிஸ் வால் டைல்ஸ் நல்லா ஒட்டியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. இந்த மாதிரி தேக்கு மர டோர் ஒண்டர்ஃபுல்லாக பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. பத்துக்கு இருபதுன்ற அளவில் இருக்கக்கூடிய ஹாலை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி வருது. ஸ்டெப்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே வந்துடுது. த்ரீ பிஹெச்கே வீடு பூராமே கிரானைட்டில் வந்திருக்குது. மாடுலர் கிச்சன், மாடுலர் சிம்னிக்கான இடம் கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றி இடம் போட்டிருக்குறாங்க. சுற்றுலையும் இந்த மாதிரி வருது. ரெண்டு வீடு இருக்குங்க. இந்த வீடு, இதுக்கு முன்னாடி ஒரு வீடு காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி வருது. மாடியில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அதையும் பார்த்துருவோம். பெட்ரூம் இந்த மாதிரி வந்துடுது. இது ஒரு பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இப்படி வருது. இது எழுபத்தி ரெண்டு சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இல்லை, தொண்ணூறு சதுரடி, சாரி, பத்துக்கு ஒம்பது இந்த மாதிரி வருது. இது ஒரு பால்கனி இந்த மாதிரி வந்துடுது.
மேலே இதில் மொட்டை மாடி இந்த போயிடலாம். இது வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய bedroom. Attach latrine and bathroom. அந்த வீட்டுக்கு இந்த லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. மொட்டை மாடி, இங்கே ஒரு மொட்டை மாடி, இதுக்கு மேலே ஒரு மொட்டை மாடி இருக்குது. இதுக்கு மேலே அந்த மொட்டை மாடிக்கும் போகலாம். சரிங்களா? பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட YouTube channel pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.